மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 9ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை. இன்றைய மன்னாவின் தலைப்பு, எளியோரை என்றும் மறவாத தேவன். எளியவர்களை என்றும் மறவாத தேவன். எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போது, உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போது, என்னை தேடி என் பின்னே வந்தீரையா, என்னை தேடி என் பின்னே வந்தீரையா. மறப்பேனோ உமது அன்பை, நான் மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உம் பாதத்திலே, மண்டியிடுவேன் உம் பாதத்திலே. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. ஆம், என்னை கேட்கிற அன்பு தேவஜனமே, எளியவர்கள் ஒருபோதும் அவரால் மறக்கப்படுவதில்லை. எளியவனை கண்ணோக்கி பார்க்கிற தேவன், அவன் மன்றாட்டுக்கு செவி கொடுக்கிற தேவன், அவனை பெயர் சொல்லி அழைக்கிற தேவன் நம் தேவன்.
யாக்கோபு ஆண்டவரை தேடி வந்தான். ராமுழுதும் போராடினான். கெஞ்சி மன்றாடி அழுது ஜெபித்தான். அவனை யாக்கோபாய் வந்தவனை, எளியவனை ஆண்டவர் கண்ணோக்கி பார்த்தார். இஸ்ரவேலாய் மாற்றினார். யாக்கோபை இஸ்ரவேலாய் மாற்றின ஆண்டவர் அவரை விட்டு அவன் தூரம் போயிருந்தாலும் அவனை தேடி வந்து அவனுக்கு பெயரிட்டு அழைத்தார். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, நீங்கள் ஒருவேளை எளியவர்களாயிருக்கலாம், ஏழை எளியவர்களாயிருக்கலாம், மற்றவர்களால் நீங்கள் நிந்திக்கப்படலாம், அவமானப்படுத்தப்படலாம், தலை குனிந்த நிலையிலே நீங்கள் ஒருவேளை காணப்படலாம். தலை குனிந்த இடத்திலே, நீ எந்த இடத்திலே தலை குனிந்து நிற்கிறாயோ அந்த இடத்திலே உன் தலையை உயர்த்துவார், உன் தலையை உயர்த்துவார். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, ஆகாரை ஆபிரகாம் புறந்தள்ளினான். வனாந்தரத்திலே அலைந்து திரிந்த அந்த எளியவளை, புறந்தள்ளப்பட்டவளை, ஒதுக்கப்பட்டவளை, எல்லோராலும் மறக்கப்பட்டவளை ஆண்டவர் நினைவு கூர்ந்தார். அவளை ஆசீர்வதித்தார். அவளுடைய கண்ணீரை துடைத்தார். அன்னாளின் கண்ணீரை துடைத்தார். பர்த்திமேயு என்கிறதான ஒரு குருடன் ஏழை எளியவனாக இருந்தான். அநேகரிடத்தில் பிச்சை கேட்டு அதன் நிமித்தம் கிடைக்கும் வருமானத்தை வைத்து வாழ்ந்து கொண்டிருந்தவனை ஆண்டவர் கண்டார். ஏழை எளிய அந்த பர்த்திமேயுவை கர்த்தர் தன்னிடத்திலே அழைத்து வர சொன்னார். அநேகர் அவனை திட்டினார்கள், பேசாமல் இரு என்று சொன்னார்கள், கூப்பிடாதே என்று சொன்னார்கள். அவன் அதை ஒரு பொருட்டாகவே எண்ணவில்லை. பதிலாக மீண்டும் அதிக சத்தத்தோடு அவரை கூவி அழைத்தான். அவரை கூவி அழைத்தான். ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூவி அழைத்து அவருடைய குரலுக்கு ஆண்டவர் செவி கொடுத்தார்.
அவனுக்கு பார்வை கொடுத்து அவனுக்கு ஒரு புதிய வாழ்வை கொடுத்து அனுப்பினார். ஆம், எளியவர்களை அவர் மறப்பதே இல்லை. பிறர் மறந்தாலும், சுற்றிலும் இருக்கிறவர்கள் மறந்தாலும், ஒதுக்கினாலும், நிந்தித்தாலும், அவமானப்படுத்தினாலும், உன்னை நினைக்கிறவர் ஒருவர் உண்டு. உன்னை வாழ வைக்க நினைக்கிறவர் ஒருவர் உண்டு. அன்று சாரிபாத் ஊரிலே தன்னுடைய மகனோடு கூட சாகும்படி இந்த மரண விளிம்பிலே காணப்பட்ட அந்த ஏழை விதவையை கண்ணோக்கி பார்த்தார். கண்ணோக்கி பார்த்தார். தம்முடைய தாசனை அந்த இடத்திற்கு அனுப்பி வைத்தார். அவர்களுடைய பசியை ஆண்டவர் தீர்த்து வைத்தார். பஞ்சகாலம் முழுவதும் அவர்கள் சாப்பிடும்படியாக அதற்குரியதான உணவை அவர்களுக்கு கொடுத்தவர்களை மகிழ்வித்தார். அந்த தேவன் இன்றும் உயிரோடு இருக்கிறார். அந்த தேவன் இன்றும் வாழ்கிறார். இன்றும் உங்களுக்கு உதவ அவர் சிந்தையாயிருக்கிறார். என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை குறைபடாது என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் அவரை தேடுகிற பிள்ளைகளாய் இருப்பீர்கள் என்று சொன்னால், அவருடைய நாமத்தை அறிந்தவர்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால், அவரிடத்திலே பக்தி வைராக்கியம் உள்ள பிள்ளைகளாய் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், உங்களை வாழ வைக்கிறதிலே சிந்தை உள்ளவர். உங்களை வாழ்வாங்கு வாழ வைத்து உங்கள் சிறையிருப்பை நீக்கி முடியாழ்விலே போக்கி சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி உங்களை உயர்த்த நினைக்கிற கர்த்தர், உங்கள் மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தந்துருளி உங்கள் ஆலோசனைகளை நிறைவேற்றுகிற கர்த்தர் உங்களுக்கு உண்டு என்கிறதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். கண்ணோக்கி பார்க்கிறவர், ஏழை எளியவர்களை கண்ணோக்கி பார்க்கிறவர். நாயின் விதவைக்கு மனம் இறங்கி இறந்து போன குழந்தையை பிழைக்க செய்து அவளிடத்தில் ஒப்படைத்தவர். இன்னும் அவர் ஜீவிக்கிறார், இன்னும் அவர் வாழ்கிறார். உன்னை மறப்பதில்லை மகளே, மகனே. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவச்சனமே, உன்னை வெறுக்கி ஒதுக்கிறவர்கள் மத்தியிலே, உன்னை புறந்தள்ளினவர்கள் மத்தியிலே நிந்தை அனுபவிக்கிற நீ ஒருபோதும் அவரால் மறக்கப்படுவதில்லை. உன்னை அவர் மறந்து விடுவதில்லை என்று புரிந்து கொள். அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள், அவரை தேடுங்கள், அவரை பற்றி கொள்ளுங்கள். நிச்சயம் நீங்கள் கைவிடப்பட்டு போவதே இல்லை என்கிறது நிச்சயமாக இருக்கிறது. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, எளியவர்களை மறவாத தேவன், எளியவர்களுடைய பசியை போக்க சிந்தையாயிருக்கிற தேவன், உம்மை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது என்று சொல்லி வேதத்தில் எழுதியிருக்கிற வண்ணமாக உம்மை தேடுகிற பிள்ளைகள், உம்மை அறிந்த பிள்ளைகள், உம்மிடத்திலே நம்பிக்கையாயிருக்கிற பிள்ளைகளை கைவிடாத தேவனாயிருக்கிறீர், மறவாத தேவனாயிருக்கிறீர். என்றும் அவர்களை நினைவில் வைத்திருக்கிறீர். வேண்டிய ஒத்தாசைகளை செய்கிறதிலே நீ சிந்தையாயிருக்கிறீர் அப்பா. வார்த்தை கேட்டுக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் அவர்களை தூக்கி எடுப்பீராக, அவர்களை கண்ணோக்கி பார்ப்பீராக, உன்னை ஒத்தாசைகளை தந்தவர்களை மேலும் உயர்த்துவீராக, ஜீவசாட்சியாய் நிறுத்துவீராக. உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.